இன்னைக்கு நாட்டில் மீடியா அட்டென்ஷனை அல்லது மக்களுடைய கவனத்தை ஈர்க்கணுன்றதற்கு இண்டி கூட்டணியை சார்ந்தவர்கள் பல உத்திகளை கையாள்கிறார்கள். வெறும் அரசியல் நாடகத்திற்காக மட்டுமே இன்றைக்கு நிதி ஆயோக்கினுடைய கூட்டத்தை திரு ஸ்டாலின் அவர்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். அவர் போகாமையே ஒரு அட்டென்ஷன் சீக்கராக இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அங்கு சென்று மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சர் mamtabannerji அவர்கள் அங்கு அந்த கூட்டத்தில் அவருக்கு ஸ்கிரீன் வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஸ்கிரீன்லாம் அவருக்கு அலாட் பண்ண டைம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த டைம் தான் முடிஞ்சது. யாரும் பெல்லு கூட அடிக்கலை. ஆனால் யாரும் அவங்கள ஸ்பீச்சை கூட நிறுத்த சொல்லலை. ஆனால் அந்த அம்மா வெளியில் வந்து எனக்கு வந்து பேச வாய்ப்பு கொடுக்கல, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே நிறுத்திட்டாங்கன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு டிராமாவை இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் tamilnadu விஷயத்துக்கு வர்றேன். ஸ்டாலின் அவர்கள் ஃபெடரலிசம் பற்றி பேசுகிறார், ஃபெடரல் கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி பேசுகிறார். ஆனால் கூட்டாட்சி தத்துவத்திற்கு, ஃபெடரலிசத்திற்கு ஒரு பிளாட்ஃபார்மாக தமிழ்நாட்டினுடைய தேவைகளை எடுத்து வைக்கின்ற ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கிறது நிதி ஆயோக். அந்த நிதி ஆயோக்கினுடைய கூட்டத்தில் போய் தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அங்கு பேச வேண்டிய கடமை முதலமைச்சராக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திரு ஸ்டாலினுக்கு இருக்கிறது. அவர் திமுகவினுடைய ஆளாக வேணால் போகாமல் இருக்கலாம். ஆனால் தமிழகத்தினுடைய ஒரு முதலமைச்சராக, தமிழகத்தினுடைய மக்கள் பிரதிநிதியாக, எட்டு கோடி தமிழ் மக்களுக்கு ஒரு பிரதிநிதியாக இருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆயோக்கினுடைய கூட்டத்தை புறக்கணிப்பது தமிழ் மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு துரோகம், மிகப்பெரிய ஒரு பாவச் செயலாக தான் நான் பார்க்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தேவைகள், தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு அங்கு போய் அங்கு கலந்துரையாட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டத்தை கூட புறக்கணிப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு மிகப்பெரிய, தமிழ் வாக்களித்த மக்களுக்கு அவர் பெருக செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொய் சாக்கை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான்
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.